தமிழக ஆளுநர் ஆர் என். ரவியை கண்டித்து திருச்சி திமுக தெற்கு மாவட்ட கழக செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம். திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயற்குழு கூட்டம் சத்திரம் பேருந்து நிலையம் BN நகர் திருச்சி தெற்கு மாவட்ட கழக அலுவலகத்தில் மாவட்ட அவைத் தலைவர் கோவிந்தராஜன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர் வழிகாட்டுதலின்படி கழக உறுப்பினர் சேர்க்கையை ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பின் கீழ் ஒருங்கிணைத்துள்ளது குறித்தும் BLA 2 BLC பணிகள் குறித்து கழக ஆக்கப் பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். தொடர்ந்து கூட்டத்தில் கழக தலைவர் தமிழக முதல்வர் ஆணைக்கிணங்க மொத்த வாக்காளர்களில் 30% வாக்காளர்களை கழக உறுப்பினர்களாக சேர்ப்பது, கீழடி அகழாய்வில் கிடைக்கப்பெற்ற தமிழரின் பண்பாடு, கலை, கலாச்சாரம் பற்றிய ஆவணங்களை ஏற்று அறிக்கை வெளியிட மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்தும், தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெயரால் அமையவிருக்கும் பல்கலைக்கழகத்திற்கு அனுமதியை வழங்காமல் காலம் தாழ்த்தும் தமிழக ஆளுநர் ஆர் என். ரவியை கண்டித்தும், மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எழுதிய மத யானை புத்தக வெளியீட்டு விழாவில் நமது முதலமைச்சர் ஒன்றிய அரசின் கல்விக் கொள்கையை எதிர்த்து துணிச்சலுடன் இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார் என பாராட்டியதற்கு நமது அமைச்சர் எப்படி கொள்கை உறுதியுடன் செயல்பட்டு வருகின்றார் என்பதற்கு இதுவே உதாரணம். அவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதேபோல் மத யானை புத்தகத்தை வெளியிட இசைவு தெரிவித்து வருகை புரிந்தமைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநகர செயலாளர் மதிவாணன், தொகுதி பார்வையாளர்கள் கதிரவன், டாக்டர் அண்ணாமலை, மணிராஜ், வண்ணை அரங்கநாதன், சேகரன், சபியுல்லா, மாநில, மாவட்ட, மாநகர நிர்வாகிகள், சட்டமன்ற உறுப்பினர், தொகுதி பார்வையாளர்கள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், பகுதி ஒன்றிய, நகர, பேரூர் கழக செயலாளர்கள், மாவட்ட, மாநகர அணிகளின் அமைப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.